புரியலையே, விஜய் சேதுபதி என்னங்க உள்ள இருக்கவங்கள ரோஸ்ட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி வந்திருக்க செட் ஆடியன்ஸையும் பாத்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலா அவர் சொல்றாரு பாருங்க, ஒருத்தர் வெளியே வர போறாரு, உள்ள இருக்கவங்க எல்லாம் பயத்துல இருக்காங்க, நீங்க ஏன் கை தட்டுறீங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா வந்திருக்க ஆடியன்ஸ் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இல்ல எங்களுக்கு புரியலையே சார், ஒருத்தர் 75 நாள் 76 நாள் 76 நாளா ஒண்ணுமே பண்ணாம உள்ள ஒருத்தர் ஜம்முன்னு இருப்பாரு. அதாவது நீங்க சொல்ற எதையுமே கண்டுக்காம நீங்களா ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி உங்களையே மதிக்காம உள்ள ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஜாலியா சுத்திட்டு இருந்தாரு. அவர் தான் நம்ம Ranjith சார். ஸோ அப்படிப்பட்ட ஆளை வந்து ஒருத்தர் வெளியெடுக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படிங்க ஆனந்தம் வராம இருக்கும்? ஸோ அந்த ஒரு குஷியில தான் பாத்தீங்கன்னா எல்லாருமே கைத்தட்டி வரவேற்கிறாங்க. ஆமாங்க, ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா ரஞ்சித் அவர் தான் எவிக் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி இன்னைக்கு எபிசோடான தேர்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா அந்த எவிக்ஷன் ப்ராசஸ் தான் ப்ரோமோவா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு ஒரு ப்ரோமோவே தேவையில்லை. ஆக்சுவலா இன்னைக்கான கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு விஷால வந்து போட்டு பொழந்திருக்காங்க. அதுக்கடுத்து முத்துக்குமரன் வந்து தப்பு பண்ணார்ல, ஸோ அந்த தப்பை வச்சே பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் ஓட்டி இருப்பாரு எப்படி இருந்தாலும். ஸோ இது ரெண்டு செக்மெண்ட் முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா டேரக்டா எவிக்ஷன்ல வந்துட்டாங்க. ஸோ ரஞ்சித் சார் எப்படி இருந்தாலும் எவிக்ட் ஆகி வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு கால் அவருக்கு பேசுவார்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்னைக்கான எபிசோட் இதுலயே ஓட்டுருவாங்க, அது வேற விஷயம். ஆனா விஜய் சேதுபதி இப்போ எவிக் பண்றது வந்து ரஞ்சித் எவிக் பண்றாரு ஓகே, ஆனா டபுள் எவிக்ஷன் இருந்து அதுல இன்னொருத்தர் தூக்கி இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனா வந்திருக்க அப்டேட் என்ன சொல்றாங்கன்னா மிட் வீக் எவிக்ஷன் வந்து ஒருத்தர் தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்கு. ஏன்னா மிட் வீக் எவிக்ஷன்ல ஒருத்தர் தூக்கும் போது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எங்கேஜிங்கா போகும். வர வாரம் பாத்தீங்கன்னா ஃப்ரீ டாஸ்க். ஸோ ஃப்ரீ டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் தூக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இன்கேஸ் தூக்கணும்னா யார் வெளியே எடுத்தா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர் அன்ஷிதாவை சொல்லுவீங்க, அது வேற விஷயம். அவங்க இல்லாம வேற யாராவது தூக்குனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா யாருன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ், இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த வீடியோல அதை பேசுறதுக்கான மெயினான காரணம் என்னன்னா, எப்படி வந்து ரஞ்சித்தை வந்து விஜய் சேதுபதியில கேள்வி கேட்கவே முடியலையோ அதே மாதிரி விஜய் சேதுபதி இன்னொருத்தரையும் பார்த்தீங்கன்னா பெருசா கேள்வியே கேட்க மாட்டாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விஜய் சேதுபதி ரஞ்சித்தை கேள்வி கேட்பாரு, ஆனா ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா அதை மாத்திக்க மாட்டாரு. ஆனா ஒருத்தர் வந்து கேள்வியே கேட்க மாட்டாரு, ஒருத்தர் திட்டவே மாட்டாரு அப்படின்ற பட்சத்தில் ஒருத்தர் இருக்காருன்னா கண்டிப்பா ஜெஃப்ரி தான். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல இப்ப எல்லாருமே எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி தான் ஜெஃப்ரியை வந்து பாவம் பார்க்கறாரு, அவர் வந்து இந்த மாதிரி கருணை அவர் மேல காமிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் அவன் கேம்ல வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மைதான். ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ள எல்லாரும் என்ன சொல்றாரு, ஜெஃப்ரிக்கு எல்லாம் ஏன் பாவம் பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்தா எதுக்கு ஜெஃப்ரி கொடுக்குறீங்க, அவனுக்கு நீங்க எதுக்கு பாவம் பாக்குறீங்க, அவன் விளையாடி ஜெயிச்சு வரட்டும் அப்படின்ற மாதிரி இவ்வளவு சொல்ற விஜய் சேதுபதி அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ டீகோட் பண்ணி பார்க்கும்போது கிளியரா தெரியுது அவர் வந்து ஜெஃப்ரிக்கு பாவம் பாக்குறாரு. ஏன்னா அவர் பாவம் பாக்குறதுனால தான் ஜெஃப்ரி வந்து திட்டவே மாட்டாரு. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்படி சொல்ல செல்ல புள்ள மாதிரியே உள்ள வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அவனை வந்து திட்டாதனாலே என்ன ஆயிடுச்சுன்னா அவன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஜாலியா எடுத்துக்கிறான். இப்போ அவனும் என்ன நினைச்சுக்கிறான், சார் எனக்கு பாவம் பாக்குறாங்க சார், நானா பார்க்க சொன்னேன் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காப்ல. எனக்கு புரியலையே, ஜெஃப்ரி வந்து அந்த ராணுவ அடிபட்டு துடிச்சப்ப அவன் நடிக்கிறான், கண்டிப்பா எனக்கு தெரியும், கண்டிப்பா எனக்கு தெரியும் அவன் நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி தானே சொன்னது. ஸோ அப்படி சொன்ன ஜெஃப்ரியை வெளுத்து வாங்கணும்ல. அன்ஷிதா சேச்சியை போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு, ஒரு பக்கம் சௌந்தர்யாவை பொழந்தாரு, முத்துக்குமரனை பொழந்தாரு, விஷால பொழந்தாரு, இவங்க எல்லாரையும் போட்டு பொல பொலன்னு பொழந்தாருல. ஆனா ஜெஃப்ரி ஏங்க பொழக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா ஜெஃப்ரி மேல அவருக்கு ஒரு கன்சர்ன் இருக்கு. ஏன்னா ஓகே அவன் மேல கொஞ்சம் பாவம், அதாவது கொஞ்சம் பரிதாபப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்குள்ள எல்லாரையும் பரிதாபப்படாதீங்க படாதீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மனுஷன் இவர் வந்து பரிதாபப்பட்டிருக்காரு. இன்கேஸ் ஜெஃப்ரி அந்த மாதிரி திட்டி இருந்தா தான் நெக்ஸ்ட் டைம் வந்து யாராவது வரும்போது கூட அந்த பயம் இருக்கும்.
இல்லை விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு எனக்கு வந்து பாவம் பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு இது இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வந்து ஜெஃப்ரி கிட்ட சொல்றதுனாலே ஜெஃப்ரி வந்து அந்த பெனிஃபிட் வரும்போது எடுத்துக்கிறாப்ல. அப்போ ஜெஃப்ரி மேலேயும் தான் அந்த தப்பு இருக்கு. ஸோ அந்த தப்புக்கு ஜெஃப்ரியை வச்சு செய்யணும், ஆனால் செய்யறதே இல்லை. ஜெஃப்ரி உன்னை தப்பு சொல்ல முடியாது ஜெஃப்ரி, ஆனால் உன்னை சுற்றி ஒரு அரசியல் நடக்குது ஜெஃப்ரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காப்ல. ஜெஃப்ரி வந்து பப்பால, அதாவது பால்வாடிக்கு போயிட்டு இருக்காரு, அவருக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ அவருக்கு வந்து ஒரு விஷயம் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அவர் வந்து ஒன்றுமே தெரியாம தான் எடுத்துக்கிறாரு. இல்லை எனக்கு புரியலையே என்னங்க இது, அவன் மட்டும் என்ன செல்ல புள்ளையா, பிக் பாஸ் வீட்டில் எல்லாருமே போட்டு பொல பொலன்னு பொழப்பீங்க, ஜெஃப்ரி மட்டும் என்ன கொஞ்சுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. இது நான் கேட்கலங்க, ட்விட்டரில் மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு எதிராக இந்த கருத்தை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் வீக்கெண்ட் எபிசோட்ல ஜெஃப்ரி கிட்ட அவர் கேட்ட கேள்விகளை வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு உண்மையா இருக்கிறது அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜெஃப்ரி வந்து பெருசா பார்த்தீங்கன்னா அவர் எந்த விதத்துலையும் ரொம்ப ஹார்ஷா திட்டினது இல்லை. இப்போ அன்ஷிதா வந்து நேற்று பொழந்தார்ல, அந்த மாதிரி ஜெஃப்ரி எங்கேயாவது பொழந்திருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. வீட்டில் இருக்க மோஸ்ட்லி எல்லாரையும் அதாவது எல்லாருமே பயங்கரமா ரோஸ்ட் பண்ணிருப்பாரு. ஆனால் ஜெஃப்ரியை மட்டும் ஏன் ரோஸ்ட் பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி தெரியல. நான் கூட சொல்லியிருந்தேன்ல, விஷாலுக்கு முத்துக்கு ஜெஃப்ரிக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு ரோஸ்ட் இருக்குன்னு. ஆனா இதுலயே சரி ஜெஃப்ரி வந்து பெருசா அடிக்கல அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கடைசி வரைக்கும் ஜெஃப்ரியை வந்து எப்படி சொல்றது, ஒரு செல்ல புள்ளையவே வீட்டுக்குள்ள வளர்த்துட்டு வெளியே அனுப்பிச்சு விடலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த பிளான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரிக்கு தான் பெரிய ஆபத்து. இந்த வாரம் இல்லை, இந்த வாரம் எப்படி நாமினேஷன்ல எப்படி தானே வந்துருவாப்ல. ஸோ நாமினேஷன்ல வந்தாருன்னா ஜெஃப்ரி வெளியே போறது கூட அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாமினேஷன்லேயே வராம ஓட்டு எப்படி சொல்றது, பெருசா ஓட்டு மக்கள் வந்து போட்டு பழகல ஜெஃப்ரிக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஜெஃப்ரி இந்த மாதிரி விஜய் சேதுபதி சப்போர்ட் பண்றாரு அப்படின்ற ஒரு எப்படி சொல்றது நியூஸ் வேற பயங்கரமா வைரலா பரவிட்டு இருக்கு அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரிக்கு ஓட்டு போடுறது கஷ்டம் தான். மேபி மிட் வீக் எவிக்ஷன்ல ஜெஃப்ரி கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு மிட் வீக் எவிக்ஷன்ல ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர் தூக்குனா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள கிரௌட் அதிகமா இருக்குங்க. எப்படி 5 பேரா குறைக்க போறான்னு தெரியல. இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 4 வாரம் தான் இருக்கு. ஸோ இதுல மிட் வீக் எவிக்ஷன் இதுல ஏதாவது ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் இருக்கணும். இந்த வாரமே டபுள் எவிக்ஷன் இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ரயனு இல்ல ரஞ்சித் இவங்க 2 பேர் போறதுக்கு வாய்ப்பு இருந்தது. ரயனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா ரஞ்சித் போறது. அப்படி கூடவே பாத்தீங்கன்னா சேச்சியை தான் அனுப்புறதா சொல்லியிருந்தானுங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா சிங்கிள் எவிக்ஷன் வச்சு இப்ப ரஞ்சித்தை மட்டும் தான் அனுப்புறானுங்க. இருந்தாலும் ரஞ்சித் இவ்வளோ நாளா ஒரு அதாவது இந்த ஏஜ் கேட்டகரியில பாத்தீங்கன்னா இவ்வளோ நாளா சர்வே வந்தார்ல, அது பெரிய விஷயம் தாங்க. யோசிச்சு பாருங்களேன், மொதல் வாரம் அந்த பிராங்க், அதுக்கடுத்து ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்ல ஒரு கேரக்டர் மாதிரி டான்ஸ் மாஸ்டர் மாதிரி ஒரு பண்ணியிருந்தார்ல, இது ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் உள்ள இருக்காரு அப்படின்றத வெளியே காமிச்சு கொடுத்தது இந்த 2 வாரம் தான். ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அப்படின்ற ஒரு கேரக்டர் வீட்டுக்குள்ள உலாத்திட்டு இருக்கிறது மோஸ்ட்லி யாருக்குமே தெரியாது. ஆனால் அப்படியே பார்த்தீங்கன்னா 76 நாள் ஓட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய விஷயங்க. ஃபேட்மேன் கூட வெளியே வந்து இன்டர்வியூ சொல்லிட்டு இருந்தாப்ல, அங்கே வந்து பேமெண்ட் யாருக்கு அதிகம்னா ஒன்று வந்து ஃபேட்மேன் ரவி இருக்கார்ல, அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிக சம்பளம், அதுக்கடுத்து ரஞ்சித், அதுக்கடுத்து தீபக். ஸோ இவங்க 3 பேருக்கு தான் இருக்கிறதுல ஹை சேலரி. இதில் தீபக் கிட்ட இருந்து ஏதாவது கண்டென்ட் வருது, தீபக் வச்சுக்கிறாங்க, அப்படிலாம் சேனல் ப்ராடக்ட் அதெல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரஞ்சித் அவரை வந்து இவ்வளோ நாள் வச்சுக்கிட்டு இருந்ததுல ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா ரஞ்சித்தை வெளியெடுக்கணும்னு நினச்சிருந்தா எப்போ வேணா எடுத்துருக்கலாம். வீட்டுக்குள்ள எவ்வளோ பேர், அதாவது இவரை விட கண்டென்ட் கொடுக்குற நிறைய பேர் உள்ள இருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஆர்ஜே ஆனந்தி ஆகட்டும். ஸோ இவங்களாம் கண்டென்ட் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கள கம்பேர் பண்ணும்போது ரஞ்சித் அவர்லாம் ஒரு கண்டென்ட்டுமே கொடுக்கல. ஆனால் அப்படி கண்டென்ட்டே கொடுக்கலனா கூட 77 நாள் 76 நாள் வீட்டுக்குள்ள வந்து ஜம்முன்னு வாழ முடியும் அப்படின்றத காமிச்சிட்டு போற மொதல் ஆள் இவர் தாங்க.
சீசன் 8ல தான் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தரமா இந்த ஏஜ் கேட்டகரியில் ஒருத்தர் வந்து இவ்வளோ தூரம் தப்பிச்சு வந்து இப்போ வெளியே போக போகிறது எனக்கு பொறுத்த வரைக்கும் ரஞ்சித் தான். ஆனால் என்ன தெரியுமா, அவரோட மாஸ்க்கை வந்து யாராலையும் கிழிக்க முடியல. அவருக்கு கோவம் வரும், அவர் கோவப்பட்டா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வார்த்தையை விடுவார். ஆனால் கடைசி வரைக்கும் மனுஷன் வந்து அந்த கண்ட்ரோல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கண்ட்ரோல்லே வாழ்ந்துட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா விஜய் சேதுபதி என்னதான் நோண்டி நோண்டி போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா நோண்டி நொங்க எடுத்தாரு. இப்படியாவது ரஞ்சித் அவர் ட்ரிகர் பண்ணி ஏதாவது பண்ண வைக்கணும். போன வாரம் கூட நான் 2-3 இடத்துல கோவப்பட்டார், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெருசாக வரல. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்காருங்க. முத்துக்குமரன் சொல்லுவார்ல, நான் பேசணும்னா அதுக்கு ஒரு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு நான் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்நாள் முழுக்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறதுக்கு, எப்படி சொல்றது, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரோட மாஸ்க்கை கடைசி வரைக்கும் அவனாலும் கழட்ட முடியல. அதாவது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப காமான கேரக்டர் கூட இருக்குமே, ஆனால் எவ்வளோ பெரிய காமான கேரக்டர் உள்ள ஆளாக இருந்தாலுமே அவங்களுக்குன்னு கோவம் வரும், அவங்களுக்கும் ரியாக்ஷன் இருக்கும். ஆனால் அந்த ரியாக்ஷன் கடைசி வரைக்கும் ரஞ்சித் அவர் காமிக்காமே வெளியே போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ், இந்த டாபிக் வந்து பயங்கரமான வைரலாக பரவிட்டு இருக்குங்க. ஜெஃப்ரி இந்த விஜய் சேதுபதி வந்து ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்றாருல, இந்த டாபிக் வந்து பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு அப்படி தோணுது, உண்மையிலே விஜய் சேதுபதி ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, முத்துக்குமரன் இன்னைக்கு அடிச்சாங்கல்ல, அது வந்து பெருசாலாம் அடிக்கல, லைட்டாக தான் ஆக்சுவலாக அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு இப்போ வரைக்கும். ஸோ அதை பார்க்கும்போது முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து இன்னைக்கான எபிசோட நீ கொஞ்சம் கொஞ்சம் தைரியமாக பார்க்கலாம். அதாவது அடிச்சிருக்காரு, ஆனால் மேட்ரு என்னன்னா பார்த்தீங்கன்னா அதை பெருசாக நோண்டல. நான் கூட இந்த செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது என்ன நினைச்சா முத்துக்குமரன் வச்சு செய்கை பயங்கரமாக செஞ்சுட்டார் போல இருக்கு அப்படின்ற மாதிரி. இன்னைக்கான செய்கை வந்து பெரிய செய்கை விஷாலுக்கு தானா. விஷாலுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் போயிருக்கு. ஆக்சுவலாக முத்துக்கும் கொஞ்சம் நேரம் போயிருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முத்து வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப அட்டாக் பண்ற மாதிரி அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் எதுவும் யூஸ் பண்ணல போல இருக்கு. ஏன்னா மற்றவங்கள தான் பேச வச்சாரு தவிர விஜய் சேதுபதி அந்த மாதிரி பேசல அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். ஓகேப்பா, நம்மளுக்கு அடி விழுந்திருக்கு, ஆனால் பெருசாக அடி விழல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் எவிக்ஷன் வச்சு ஓடிடுவாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. ஆனால் விஜய் சேதுபதி இந்த வீக்ல பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவை பொழந்தார்ல, இந்த மாதிரி அன்ஷிதாவை பொழக்கும் போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு எப்படி சொல்றது, அன்ஷிதாக்கான அந்த சப்போர்ட் வந்து ஏறிக்கிட்டே இருந்தது. அந்த வீக்கெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து குமிஞ்சிக்கிட்டே இருந்தது. இவ்வளோ நெகட்டிவ் இருந்தாலும் ஓட்டு எப்படா குமியுது அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு டவுட் இருந்ததுல. ஸோ அந்த டவுட்டுக்கு வந்து கிளாரிட்டி ஒன்று கிடைச்சிருக்கு. என்னன்னா அன்ஷிதாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு நம்ம ஊர்ல இருந்து வரல, வேற எங்கேருந்தோ ஒரு இடத்துல இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.